ஆனா ஒண்ணு மக்களே, இதை விடலாம் ஒரு ஒஸ்டான சீசன் நம்ம பார்க்கவே முடியாது. ஒஸ்டான சீசன், ஒஸ்டான டீமை எங்கேயுமே பார்க்க முடியாது. அவ்வளவு மட்டமா இந்த சீசனை கொண்டு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த பணப்பெட்டிக்கு டாஸ்க் வச்சுட்டு இருக்காங்கல்ல, இந்த பணப்பெட்டி டாஸ்க்கை நம்ம மிகப்பெரிய அன்ஃபேரா பார்த்துட்டு இருக்கோம். அப்படியே அந்த பணப்பெட்டி டாஸ்க்கை மிகப்பெரிய அன்ஃபேரா பார்த்துட்டு இருக்கோம். அந்த பணப்பெட்டி டாஸ்க்ல ஜாக்லின்கான டாஸ்க் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுல ரொம்ப மோசமான அன்ஃபேர் ப்ரோ. சத்தியமா சொல்றேன், ரொம்ப மோசமான அன்ஃபேர். நான் ஒண்ணு கேக்குறேன், நீங்க எப்படி இவ்வளவு பிளான் பண்ணி கடைசியில ஜாக்லினை கவுத்திருக்கீங்க? நீங்க யோசிக்கலாம், அது எப்படி ப்ரோ ஜாக்லினை பிளான் பண்ணி கவுத்திருக்காங்க, அது எப்படி ப்ரோ டீமுக்கு தெரியும்? சும்மா தானே ப்ரோ அந்த வீட்டுக்குள்ள டாஸ்க் வச்சிட்டு இருக்காங்க, யாரா ஒருத்தர் வந்து செலக்ட் பண்றாங்க, அந்த வகையில அது எப்படி ப்ரோ ஜாக்லின் தான் அந்த அந்த டாஸ்க் அட்டன் பண்ணுவாங்க, எப்படி ப்ரோ அவங்களுக்கு தெரியும்னு சொல்லி நீங்க கேட்கலாம். அதுக்கும் என்கிட்ட ஆன்சர் இருக்கு. டீமை பொறுத்தவரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பக்காவா பிளான் போட்டிருக்காங்க. நம்ம ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தோம், இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் யாரையோ ஒருத்தர் எவிட் பண்ணதான் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ஓட்டின் அடிப்படையில் எவிட் பண்றோம், மிட் வீக் எக்ஷன் சொல்லி ஏதாவது ஒன்று வச்சா கண்டிப்பா மக்கள் கொஸ்டின் கேட்பாங்க, எப்படி நீங்க அப்படி வைக்கலாம், நாங்க ஓட்டுகள் போட்டுட்டு இருக்கோம், நீங்க எப்படி எவிட் பண்ணலாம்னு சொல்லி மக்கள் கண்டிப்பா கொஸ்டின் பண்ணுவாங்க. அதனால இந்த டாஸ்க்கை வச்சு டாப்ல இருக்க ஏதோ ஒரு பிளேயரை தூக்குறதுக்கு ஐடியா பண்றாங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி ஜாக்லினுக்கு ரொம்ப தெளிவா ஸ்கெட்ச் பண்ணி தூக்கியிருக்காங்க. இப்போ சிம்பிளா சொல்லிட்டா ப்ரோ, இப்போ இந்த டாஸ்க் வைக்கிறாங்க, இந்த பணப்பட்டி டாஸ்க்கை நம்ம அன்ஃபேரா தான் பாக்குறோம். ஓகே, கண்டிப்பா அது அன்ஃபேர் தான். இருந்தாலுமே இந்த பணப்பட்டி டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் அந்த டைமிங் டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது இப்போ இவ்வளவு நேரம் நம்ம பார்த்த வரதுக்கு எல்லாருக்கும் சரிசமமா தான் போயிருக்கு, ஓரளவு சரிசமமா தான் போயிட்டு இருக்கு. ஆனா ஜாக்லினுக்கு கொடுத்த டிஸ்டன்ஸ், ஜாக்லினுக்கு கொடுத்த அந்த டைமிங் அப்படிங்கிறது வந்து மேட்சே ஆகல. இது எப்படி இவங்க அப்படி கொடுத்தாங்க எனக்கு தெரியவே இல்லை. ஆனா நீங்க கேட்கலாம், திரும்ப திரும்ப ஒரு டவுட் இருக்குல்ல, அது எப்படி ப்ரோ ஜாக்லினுக்கு பண்ணாங்க நீங்க சொல்லலாம்னு சொல்லிட்டு சிம்பிளா சொல்லிட்டா. இப்போ ஃபர்ஸ்ட் ரவுண்ட் யார் அட்டன் பண்ணா? முத்துக்குமரன் அட்டன் பண்ணா. ஓகேவா, முத்துக்குமரனுக்கு என்ன டிஸ்டன்ஸ் வச்சிருந்தாங்க? முப்பது மீட்டர். அப்ப அப் அண்ட் டவுன் அறுபது மீட்டர் வச்சிருந்தாங்க. அறுபது மீட்டருக்கு எவ்வளவு கொடுத்திருந்தாங்க? பதினஞ்சு செகண்ட் கொடுத்திருந்தாங்க. ஓகேவா, பதினஞ்சு செகண்ட் கொடுத்திருந்தாங்களா? அடுத்தது ரெண்டாவதா யார் அட்டன் பண்ணா? ரெண்டாவது நம்ம ரயான் அவர்கள் அட்டன் பண்ணாங்க. ரயான் அவர்களுக்கு எவ்வளவு மீட்டர்? நாற்பத்தஞ்சு மீட்டர். அப்ப அப் அண்ட் டவுன் தொண்ணூறு மீட்டர். அந்த தொண்ணூறு மீட்டருக்கு எத்தனை செகண்ட் கொடுத்தீங்க? இருபத்தஞ்சு செகண்ட் கொடுத்தீங்க. அப்படியே இருபத்தஞ்சு செகண்ட் கொடுத்தீங்க. அடுத்தது இன்னைக்கு காலையில மூணாவது ஒரு டாஸ்க் வச்சிருந்தாங்கல்ல, மூணாவது டாஸ்க் யாருக்கு வச்சிருக்காங்க? நம்ம பவித்ராக்கு வச்சிருக்காங்க. பவித்ராக்கு எவ்வளவு டிஸ்டன்ஸ்? சேம் அதே டிஸ்டன்ஸ் தான், ரயான் ரயான் மாதிரி தான், அதே நாற்பத்தஞ்சு மீட்டர் தான், அப் அண்ட் டவுன் தொண்ணூறு மீட்டர், சேம் அதே மாதிரி இருபத்தஞ்சு செகண்ட் கொடுத்திருந்தாங்களா? ஆனா காலங்காத்தால ஒரு விஷயத்தை கவனிச்சிருப்பீங்க, அந்த டாஸ்க் அட்டன் பண்ண நம்ம பவித்ராவும் ஜாக்லினும் ஃபைட் பண்ணிருப்பாங்க. ஓகேவா, அந்த டாஸ்க் அட்டன் பண்ண பவித்ரா ஜாக்லின் ஃபைட் பண்ணி கடைசியில ஜாக்லின் வந்து அந்த டாஸ்க்கை விட்டு கொடுத்துருவாங்க. சரி நீ ஆடிக்கோ நீ ஆடிக்கோன்னு சொல்லி அந்த டாஸ்க்கை விட்டு கொடுத்துட்டு போவாங்க. ஓகேவா, அந்த விஷயமே நமக்கு பார்க்க பாவமா இருந்துச்சு. என்னப்பா இது, இதுக்கப்புறம் எப்படியும் டாஸ்க் வந்து கஷ்டமா தான் இருக்கும், அப்படி கஷ்டமா இருக்க டாஸ்க்ல நீங்க பாட்டு ஈஸியா விட்டு கொடுத்துட்டீங்களே, வரப்போற டாஸ்க்கை பத்தி யோசிச்சு பார்க்காம விட்டுட்டீங்களா ஜாக்லின் சொல்லி நம்ம பேசிட்டு இருந்தோம். அந்த வகையில யார் விட்டு கொடுத்திருக்கா? ஜாக்லின் விட்டு கொடுத்திருக்காங்க. அடுத்த கட்டமா நம்ம இந்த ப்ரோமோ ஒன்று பார்த்திருப்போம்ல, விஜய் விஷாலுக்கான டாஸ்க், அந்த டாஸ்க்லயுமே மூணு பேர் ட்ரை பண்ணாங்களா? யாரு? நம்ம விஜய் விஷாலு, முத்துக்குமரன், ரயான், இந்த மூணு பேர் ட்ரை பண்ணாங்க. விஜய் விஷாலுக்கான டாஸ்கே நம்ம அன்ஃபேரா தான் பார்த்தோம். ஏன்னா அந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் அறுபது மீட்டர் வச்சிருக்காங்க.
அப் அண்ட் டவுன் எவ்வளவு ஆச்சு? நூத்தி இருபது மீட்டர் ஆச்சு. ஆனா நூத்தி இருபது மீட்டருக்கு இவங்களுக்கு கொடுத்த செகண்ட்ஸ் எவ்வளவுனா முப்பது செகண்ட் தான் கொடுத்திருந்தாங்க. ஓகேவா? முப்பது செகண்ட் தான் கொடுத்திருந்தாங்க. ஆனா முப்பது செகண்ட்லயுமே இன்னொரு ட்விஸ்ட் என்ன இருந்துச்சுன்னா, அங்க மூணு பணப்பெட்டி இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. எப்படி மக்களே, அங்க மூணு பணப்பெட்டி இருக்கும்னு சொன்னாங்க. அதுவே மிகப்பெரிய அன்ஃபேர். நீங்க கொடுத்தது முப்பது செகண்ட், அவன் நூத்தி இருபது மீட்டர் ஓடிட்டு வர வேண்டி இருக்குது. அப்படி இருக்கும்போது அங்க மூணு பணப்பெட்டி வச்சா அவன் எவ்வளவு கஷ்டப்படுவான். ஒருவேளை அவன் அங்க போயிட்டு தப்பான பணப்பெட்டி எடுத்துட்டு வந்திருந்தா நினைச்சுக்கோங்க, அவனுக்கான உழைப்பு எங்க போயிருக்கும்? நாசமா போயிருக்கும்ல. இருந்தாலும் நல்ல வேளை விஜய் விஷால் வந்து கரெக்டான பணப்பெட்டி எடுத்துட்டு வந்துட்டான். அது கூட சைட்ல வச்சிடலாம். அடுத்து இப்போ எனக்கு தெரிஞ்சு லைவ்ல வந்து சௌந்தர்யாக்கான டாஸ்க் போயிட்டு இருக்குது. அது எவ்வளவு டிஸ்டன்ஸ் அப்படிங்கிற உங்களுக்கு தெரிஞ்சுன்னா மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. சோ இதுல நீங்க இன்னும் என்ன விஷயத்தை கவனிக்கணும்னா, விஜய் விஷாலுக்கான டாஸ்க்லயுமே எல்லாரும் போட்டி போட்டிருக்காங்க. ஓகே, எல்லாரும் போட்டி போட்டு கடைசியா தான் எனக்கு தெரிஞ்சு நம்ம விஜய் விஷால் அனுப்பியிருக்காங்க. அடுத்தது சௌந்தர்யாக்கான டாஸ்க் இருக்குல்ல, சௌந்தர்யாக்கான டாஸ்க்லயுமே வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் போட்டி போட்டிருக்காங்க. எல்லாரும் போட்டி போட்டு கடைசியில சௌந்தர்யா கொண்டு கொடுத்திருக்காங்க. ஓகேவா? கடைசியா தான் சௌந்தர்யா கொடுத்திருக்காங்க. அப்படி பார்க்கும்போது எல்லாரும் போட்டி போட்டதுல எல்லாருக்கும் பிரிச்சு பிரிச்சு கொடுத்துட்டாங்க. கடைசியில இருக்கிறது யாரு? ஜாக்லின் தான். அப்ப கடைசியா கொடுக்க போற டாஸ்க்ல வீட்டுக்குள்ள இருக்க இவங்க எல்லாருமே சேர்ந்து கடைசியில கொடுத்துருவாங்க. சரி ஜாக்லின், நாங்கெல்லாம் ஒரு தடவை அட்டன் பண்ணிட்டோம், நீ அட்டன் பண்ணுன்னு சொல்லி கண்டிப்பா கொடுத்துருவாங்க. இது டீமுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். நீங்களே யோசிச்சு பாருங்க ப்ரோ, வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே மாத்தி மாத்தி ஒவ்வொரு டாஸ்க் அட்டன் பண்றதுக்கு பேசி பேசி அவங்க இவங்கன்னு சொல்லி பேசி அனுப்பியாச்சு. கடைசியில இருக்கிறது யார்? ஜாக்லின் தான். அப்படி பார்க்கும்போது வீட்டுக்குள்ள இருக்கவங்களே கொடுத்துருவாங்க ஆட்டோமேட்டிக்கா. ஓகேவா? வீட்டுக்குள்ள இருக்கவங்களே கடைசியில சரி ஓகே இந்தாங்க ஜாக்லின், நீங்களே இந்த டாஸ்க் அட்டன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பா கொடுத்துருவாங்க. சோ கடைசி டாஸ்க் எப்படி வச்சிருக்காங்கன்னா, எவ்வளவு டிஸ்டன்ஸ் தெரியுமா மக்களே? எழுபத்தஞ்சு மீட்டர். அப்ப அப் அண்ட் டவுன் எவ்வளவு ஆச்சு? எழுபத்தஞ்சு மீட்டர்னா நூத்தம்பது மீட்டர். ஓகேவா? நூத்தம்பது மீட்டருக்கு இவங்க கொடுத்திருக்க டைமிங் எவ்வளவு தெரியுமா? முப்பத்தஞ்சு செகண்ட். முப்பத்தஞ்சு செகண்ட். இது எந்த வகையில நியாயம்? நான் கேட்கறது எந்த வகையில நியாயம்? நூத்தம்பது மீட்டரை முப்பத்தஞ்சு செகண்ட்ல அந்த பொண்ணு எப்படிங்க போயிட்டு வருவா? இல்ல எப்படி போயிட்டு வரும்? உங்களுக்கு தெரியும், நீங்க வந்து டீம் தயவுசெய்து ஏமாத்தவே முடியாது. ஏன்னா வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே மாத்தி மாத்தி பேசி பேசி ஒவ்வொருத்தர் அனுப்பிட்டாங்க ஒவ்வொரு டாஸ்க்கு. அப்ப கடைசியா இருக்கிறது ஜாக்லின் மட்டும்தான். அவங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறத வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது கண்டிப்பா கடைசி டாஸ்க் ஒண்ணு வச்சோம்னா அதுக்கு எல்லாரும் சேர்ந்து கண்டிப்பா ஜாக்லின் போயிட்டு வான்னு சொல்லி வழி அனுப்பி வைப்பாங்கன்னு சொல்லிட்டு டீமுக்கு தெரியும். அதனாலதான் இவ்வளவு பெரிய ஸ்கெட்சை போட்டிருக்காங்க. இருந்தாலுமே அந்த பொண்ணு பெட்டி எடுத்துட்டு ஓடி வந்துட்டா. எப்படியே ஜாக்லின் அவர்கள் பெட்டி எடுத்துட்டு ஓடி வந்துட்டாங்க. எவ்வளவு செகண்ட்ஸ்ல வந்திருக்காங்க தெரியுமா? முப்பத்தி ஏழு செகண்ட்ல வந்திருக்காங்க. முப்பத்தி ஏழு செகண்ட், ரெண்டு செகண்ட் எக்ஸ்ட்ரா போச்சு, ரெண்டு செகண்ட். அப்ப நியாயப்படி நூத்தம்பது மீட்டருக்கு நீங்க இன்னும் நாற்பது செகண்ட் கொடுத்துருக்கணும்ல, கரெக்ட் தான் நமக்கு? நூத்தம்பது மீட்டர் அப்படிங்கும்போது நாற்பது செகண்ட் கொடுத்துருக்கணுமா இல்லையா? இல்ல நான் என்ன கேட்கிறேன், இப்போ ரயானுக்கு எவ்வளவு மீட்டர்? நாற்பத்தஞ்சு மீட்டர், தொண்ணூறு மீட்டர். தொண்ணூறு மீட்டருக்கு எவ்வளவு கொடுத்துருங்க? இருபத்தஞ்சு செகண்ட் கொடுத்தீங்களா? அப்ப இருபத்தஞ்சு செகண்டா டபுள் பண்ணி பாருங்களேன். இருபத்தஞ்சு செகண்டா டபுள் பண்ணி பார்த்தா ஐம்பது செகண்ட் ஆச்சா? அதே தொண்ணூறு டபுள் பண்ணி பாருங்க, நூத்தி எண்பது ஆச்சா? அப்ப நூத்தி எண்பதுக்கும் நூத்தம்பதுக்கும் கொஞ்சம் தான் கம்மி, முப்பது மீட்டர் தான் கம்மி. அப்ப நீங்க கொஞ்சமாச்சும் கன்சிடர் பண்ணி ஒரு பத்து செகண்ட் லெஸ் பண்ணி ஒரு நாற்பது செகண்ட் கொடுத்துருக்கலாம்ல.
ஒண்ணுமே கேட்கலங்க. நாற்பது செகண்ட் கொடுத்துருக்கலாம்ல, முப்பத்தஞ்சு செகண்ட் கொடுத்துருக்காங்க. முப்பத்தஞ்சு செகண்ட் அந்த பொண்ணு எப்படிங்க வருவா? முப்பத்தேழு செகண்ட்ல அந்த பொண்ணு ரீச் ஆயிருக்கா கதவுக்கு. முப்பத்தேழு செகண்ட்ல அந்த பொண்ணு கதவுக்கு ரீச் ஆயிருக்கா. அவ்வளவுதான், முடிச்சு விட்டானுவன். எவிட்டுன்னு சொல்லி சொல்லியாச்சான். எவிட்டுன்னு சொன்னா அந்த பொண்ணு தாங்கிக்க முடியாம ஒரு இருபது நிமிஷம் அந்த வீடே சேர்ந்து அழுதுருக்கு. ஒரு இருபது நிமிஷம் அந்த வீடே சேர்ந்து மொத்தமா சேர்ந்து அழுதுருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணு அந்த டோர் ஆக்சுவலா ரெண்டு விஷயம் சொல்றாங்க. அந்த பொண்ணு வீட்டுக்குள்ள வரலன்னு ஒருத்தவங்க ஒருத்தவங்க சொல்றாங்க. இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா கரெக்டா முப்பத்தி ஏழாவது செகண்ட் அந்த பொண்ணு கதவை வந்து தொட்டுட்டா, ஆனா கதவு சாத்திட்டாங்கன்னு சொல்றாங்க. சோ ரெண்டு விஷயங்கள் இருக்கு. இருந்தாலுமே இந்த விஷயம் எல்லாம் நடந்து முடிஞ்சோன்னா ஜாக்லின் ரயான் இவங்க ரெண்டு பேரும் குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரமா ரெண்டரை மணி நேரத்துக்கு அந்த கதவுக்கிட்டே இருக்காங்களாம். அந்த கதவு கிட்ட இருந்து கதவை போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்காங்களாம். கதவை திறங்க, கதவை திறங்க, கதவை திறங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு மணி நேரத்துக்கு மேல ஃபீல் பண்றாங்க. யோசிச்சு பாருங்க, நீங்க யோசிச்சு பாருங்களேன் எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும். ஏன்னா காலையில பவித்ராக்கு அந்த டாஸ்க்கை ஜாக்லின் விட்டு கொடுக்கும் போதே ஜாக்லினால முடியல. ஆகா ரெண்டு லட்ச ரூபா டாஸ்க்கு தான் நம்ம முடிச்சிருந்திருக்கலாமேன்னு சொல்லி அந்த பொண்ணு அவ்வளவு யோசிச்சா. அப்படி இருக்கும்போது அடுத்த இப்ப பத்து லட்ச ரூபா டாஸ்க் நினைக்கிறேன் வீட்டுக்குள்ள இப்ப போயிட்டு இருக்குது. அந்த டாஸ்க்கும் அந்த பொண்ணு கொடுக்கல. அடுத்த விஷாலுக்கான டாஸ்க், விஷாலுக்கான டாஸ்க் அந்த பொண்ணு அட்டன் பண்ணல. ஏன் அட்டன் பண்ணல? பத்து லட்ச ரூபா டாஸ்க் உங்களுக்கே தெரியும். சவுந்தர் அவர்கள் போயிட்டு பாதியில ஓடி வந்துட்டாங்க. அப்படி பாதியில ஓடி வந்துட்டாங்க. சோ அந்த பொண்ணுக்கு ஒரு பயம் வந்திருக்கும்ல, ஜாக்லினுக்கு ஒரு பயம் வந்திருக்கும், என்னடா அப்ப கஷ்டமாடான்னு சொல்லிட்டு ஒரு பயம் வந்திருக்கும். அடுத்ததா கடைசியில வந்து விஜய் விஷால் டாஸ்க்ல அதனாலதான் ஜாக்லின் அவர்கள் ட்ரை பண்ணாம உட்கார்ந்து இருந்திருக்காங்க. இருந்தாலுமே எல்லாரும் ட்ரை பண்றாங்களே, நம்ம ட்ரை பண்ணலன்னா நல்லா இருக்காதுன்னு சொல்லி கடைசி டாஸ்க் அட்டன் பண்ணிருக்காங்க. கடைசி டாஸ்க் இருக்கிறதுல ரொம்ப மோசமா கொடுத்து அந்த பொண்ணை எவிட் பண்ணிட்டாங்க அப்படிங்கறது உண்மை. ஆனா ஒண்ணு சொல்லுவேன் ப்ரோ, என்ன பொறுத்த வரைக்கும் நான் ஜாக்லின் எவ்வளவு இடங்கள்ல எப்படி ட்ரோல் பண்ணியிருந்தாலுமே அந்த பொண்ணு ஒரு வாரியர் ப்ரோ. கடைசி வரத்துக்கு என்ன டாஸ்க்னாலும் சரி, என்ன வேணா சரி, நான் என்ன ஸ்ட்ராட்டஜி வேணா போட்டு போறேங்க, ஜம்ப் பண்றேன், அது பண்றேன், என்ன வேணா இருந்துட்டு போட்டுங்க, நான் விளையாண்டேன்ல இந்த வீட்டுக்குள்ள என்ன டாஸ்க் கொடுத்தாலும் எனக்கான பிளே அங்க இருந்துச்சுலன்னு சொல்லி காட்டிட்டு தான் அந்த பொண்ணு வெளியே போயிருக்கா அப்படிங்கறத என்னால உறுதியா சொல்ல முடியும். ஜாக்லின் ஃபேன்ஸ் ரொம்ப ஃபீல் பண்றாங்க காலையில இருந்து. அவங்களால இந்த விஷயத்தை ஏத்துக்கவே முடியல, என்னாலே ஏத்துக்க முடியல ப்ரோ, எனக்கே இது கஷ்டமா இருக்கு அப்படிங்கும்போது அவங்க இத்தனை நாட்களா சப்போர்ட் பண்ணி ஓட்டுகளை போட்டு அந்த பொண்ணை இவ்வளவு தூரம் கூட்டு வந்திருக்காங்க அப்படிங்கும்போது அவங்களால சுத்தமா ஏத்துக்க முடியாது. இது வந்து ஆக்சுவலா நைட் ரொம்ப கஷ்டமா இருக்கும்னு சொல்றாங்க. நைட் வந்து ஜாக்லின்கான அந்த போர்ஷன் ஒரு இருபது நிமிஷம் இருக்கும்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க போன பிறகு கூட இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கதவுக்கிட்டே பயங்கரமா ரொம்ப நேரம் தட்டி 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 ரொம்ப நேரம் போராடி இருக்காங்கன்னு ஒண்ணு சொல்றாங்க. ஆக்சுவலா எட்டு லட்ச ரூபாய்க்கு போராடி இருக்காங்க. அப்படி எட்டு லட்ச ரூபாய்க்கு வச்சிருந்திருக்காங்க. அதான் ப்ரோ கரெக்டா ஜாக்லினுக்கு வச்சு செதுக்கிட்டாங்க அப்படிங்கறத உண்மை. எட்டு லட்ச ரூபா எழுபத்தஞ்சு மீட்டர், அப்ப அப்போ நூத்தம்பது மீட்டர் ஆச்சு. நூத்தம்பது மீட்டருக்கு வெறும் முப்பத்தஞ்சு செகண்ட் தான் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது வந்து என்னால சுத்தமா ஏத்துக்க முடியல. மிகப்பெரிய அன்ஃபேரா நான் பாக்குறேன். இது உங்களுக்கு எப்படின்னு தெரியல, நான் இதை மிகப்பெரிய அன்ஃபேரா பாக்குறேன். நைட்டு இதை பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கும். கண்டிப்பா இதை ஆக்சுவலா இது எப்படி ஃபேஸ் பண்ண போறாங்கன்னு தெரியல. அதான் இப்போ வீட்டுக்கு வந்து இப்போ இப்போ பத்து லட்ச ரூபாய்க்கான டாஸ்க் இருக்குல்ல, அடுத்த வீட்டுக்கு வந்து நம்ம வனிதாக்கெல்லாம் வருவாங்க, அப்புறம் எக்ஸ் கண்டஸ்டன்ட் என்ட்ரி இருக்கும். அதெல்லாம் முடிஞ்சு ஈவினிங் அப்புறம் தான் விஷாலுக்கான டாஸ்க், நைட்டு தான் ஆக்சுவலா ஜாக்லின்கான டாஸ்க் இருக்க போது. ஸோ நீங்க சொல்லுங்க நண்பர்களே, எட்டு லட்ச ரூபா பணத்துக்கு நூத்தம்பது மீட்டருக்கு முப்பத்தஞ்சு செகண்ட் அப்படிங்கிறது ஃபேர் அண்ட் ஃபேர்னு சொல்லி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. என்ன பொறுத்தவரைக்கும் இது மிகப்பெரிய அன்ஃபேர். ஜாக்லினுக்கு வச்சு ஜாக்லினை கரெக்டா குறி வச்சு தூக்குன மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க.